மக்கள் 16ஆம் நூற்றாண்டில் யூத இனத்தவர் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தனர். சிறப்பான வெனிஸ் நகரத்திலும் இது தொடர்ந்தது. வெனிஸ் நகரத்து சட்டப்படி யூத மக்கள் பழைய கோட்டைக்கு வெளியே கெத்தோ என்று அழைக்கப்படும் புறநகர் பகுதியில் குடியிருக்க மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தனர். சூரிய அஸ்தமனத்தின் போது கோட்டை வாசல் கதவுகள் பூட்டப்பட்டன. கிறிஸ்தவர்களினால் காவல் காக்கப்பட்டது. பகற்பொழுதில் யூத மக்கள் தம்மை யூதர் என்று அடையாளம் காட்ட சிவப்பு தொப்பியை அணிய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டும் இருந்தது. 1596இல் வெனிஸ் மாநகரத்தில் அந்தோனியோ என்ற பெரும் வணிகர் பெரும் முதலீட்ட பொருள்களை ஏற்றி வரும் 3 கப்பல்கள் வருவதற்கு தாமதமாகிறது எண்ணி கவலைப்படுகிறார். அவரது இளவயது நண்பர்கள் பாசானியோ, கிராசியானோ மற்றும் லோரன்சோ அவரிடம் வருகிறார்கள். பாசானியோ அந்தோனியோவிடம் 3000 லகாடுகள் பணத்தை கடனாக கேட்கிறார். அப்பணத்தை கொண்டு அவர் பெல்மோயில் வசிக்கும் கோடீஸ்வர காதலி போர்டியாவை திருமணம் செய்ய சுயம்பரத்தில் பங்கு பெற முடியும். அந்தோனியோவினால் கடன் வாங்க முடியவில்லை. இதற்கு பதிலாக அந்தோனியோவின் கப்பல்களை உறுதியாக வைத்து கடனாக பெறுமாறு அவர் பசானியோவை கேட்டுக்கொள்கிறார். பசானியோ வட்டிக்கு கடன் வழங்குபவரான யூதர் ஷைலாக்கை அணுகுகிறார். ஷைலாக் தன்னுடைய கடன் வழங்கும் நடைமுறைகளுக்கு எதிரான அந்தோனியோவின் கருத்துரைகள் மற்றும் வெளிப்படையான யூத விரோதம் ஆகியவற்றிற்காக அந்தோனியோவின் மேல் பெரும் வெறுப்பை கொண்டிருந்தார். ஆனாலும் அவருக்கு கடன் வழங்குகிறார். 3 மாதங்களுக்குள் கடனை திருப்பி செலுத்தாவிட்டால் அந்தோனியோவின் 1 பவுன் சதை வெட்டி எடுக்கப்படும் என்கிறார். இது எழுதப்பட்ட ஒப்பந்த பத்திரம் அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. கையெழுத்தும் இடப்படுகிறது. அந்தோனியோவின் கப்பல்கள் கடலில் மூழ்கிவிட்டதாக செய்தி வருகிறது. அவர் இப்பொழுது தனது சொத்துக்களை இழந்து சைலாக்கிற்கு பணத்தை திருப்பிச் செலுத்த வழி தெரியாமல் தடமாறி நிற்கிறார். அந்தோனியோவின் நண்பன் லோரன்சோவுடனான தனது மகளின் விரும்பா திருமணம் மற்றும் அவள் எடுத்துச் சென்ற செல்வங்கள், யூத விரோதம் இப்படி எல்லாவற்றிற்கும் காரணமான அந்தோனியோ மற்றும் அவர் நண்பர்கள் மீது கடும் கோபத்திற்குள்ளாகிறார் சைலாக். தனது கடனை கால அவகாசத்திற்குள் திருப்பி தராததால் வழக்கும் தொடர்கிறார். அந்தோனியோ கைது செய்யப்படுகிறார். சுயம்பரத்தில் வென்று போடியாவை திருமணம் செய்து செல்வந்தனாகும் பசானியோ அந்தோனியோ நிலையை கேள்விப்பட்டவுடன் பெருந்தொகை பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார். உதவ அவசரமாக வெனிஸ் வருகிறார். அந்தோனியோ நீதிமன்றத்தில் பிரபு மக்னிபிகோஸ் முன் நிறுத்தப்படுகிறார். அங்கே
என்ன, அந்தோனியா இங்கே கொண்டு வரப்பட்டுள்ளாரா? அழைத்து வாருங்கள்.
வணக்கம் பிரபு, உங்கள் கருணைக்காக வேண்டி நிற்கின்றேன்.
நான் உங்களுக்காக வருந்துகிறேன். ஒரு பாறையை போன்ற பிடிவாதமான விரோதியை, பரிதாபப்பட முடியாத ஒரு மனிதாபிமானமற்ற அவலட்சணத்தை, கருணை ஒரு துளி கூட இல்லாத ஒரு எதிரியை எதிர்கொள்ள நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள் இல்லையா?
பெருந்தகையே, அவருடைய மிக திடமான மனதை மாற்ற நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தீர்கள் என்று கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் பிடிவாதமாக இருப்பதாலும் அவரிடமிருந்து தப்பிக்க என்னால் சட்டப்படி எதுவும் செய்ய முடியாததாலும் அவருடைய மூர்க்கத்தை பொறுமையாக சந்தித்து அவருடைய கொடுங்கோன்மையையும் ஆத்திரத்தையும் அமைதியாக எதிர்கொள்வேன்.
காவலரே, அந்த யூதரை உள்ளே அழையுங்கள்.
அவர் வாசலில் தயாராக இருக்கிறார். சைலாக், சைலாக், அவர் வருகிறார்.
என் பொருள் பத்திரமாக இருக்கிறது. வணங்குகிறேன் பிரபு மற்றும் சபையோரே.
அவர் நம் முன்னே நிற்கட்டும். ஷைலாக், எல்லோரும் நினைக்கிறார்கள். இப்போது நானும் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் கடைசி நிமிடம் வரை வெறுப்பை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறீர்கள். இறுதியாக நீங்கள் கொஞ்சம் கருணையையும் வருத்தத்தையும் காட்டுவீர்களா? ஒரு அரச வணிகரை நசுக்கும் அளவுக்கு வெறுப்பு, கல் நெஞ்சம் கொண்டவர்களை கூட அவர் மீது பரிவு கொள்ளச் செய்யும் அளவுக்கு அவரை நிர்மூலமாக துடிக்கிறீர்கள். எந்த மரியாதையும் காட்டாத பிடிவாதமான துருக்கியர்களும் டார்டார்களும் கூட அவர் மீது பரிதாபப்பட வைக்கும் அளவுக்கு அவரை துன்புறுத்துகிறீர்கள். அந்தோனியோவின் மனநிலையை எண்ணி பாருங்கள் யூதரே. உங்களிடமிருந்து இதற்கு மென்மையான பதிலை நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறோம்.
மேன்மை தங்கிய பிரபுவே, என் கருத்து என்னவென்று நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியுள்ளேன். இப்பொழுதும் சொல்கிறேன். எங்கள் சட்டபூர்வ ஒப்பந்தத்தின் மூலம் அவர் எனக்கு கொடுக்க வேண்டியதை வாங்கிக் கொள்வதாக புனித பரலோகத்தின் மீது சத்தியம் செய்தேன். அவர் அதை மீறியதால் இந்த நியாயமான அபராத தண்டனையை வலியுறுத்தி நிற்கிறேன். நீங்கள் மறுத்தால் அது உங்கள் நகரம் மற்றும் அதன் சுதந்திரத்தின் மீது மோசமாக பிரதிபலிக்கும். அந்த 3000 டகாடுகளை விட ஒரு பவுண்டு சதையை நான் ஏன் தேர்வு செய்கிறேன்?
இதைத்தானே நீங்கள் என்னிடம் கேட்கப் போகிறீர்கள், இல்லையா? நான் அப்படி உணர்கிறேன் என்று சொல்வதை தவிர வேறு எந்த பதிலும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். இந்த பதில் போதுமா? என் வீட்டில் ஒரு எலி இருந்தால் அதை இல்லாதொழிக்க 10,000 டகாடுகளை செலுத்தியாவது அதை முற்றாக அழிக்க நினைப்பவன் நான். உங்களுக்கு இந்த பதில் போதுமா? சில மனிதர்களுக்கு பன்றிகளை பிடிக்காது, வேறு சிலருக்கு பூனையை கண்டால் பைத்தியம் பிடிக்கும். மக்களின் விருப்பு வெறுப்புகள் நிலையற்றவை. அது அவரவரின் மனநிலையை பொறுத்தது. பன்றிகளை விரும்பாத ஒரு மனிதனைப் போல அல்லது தீங்கற்ற பூனையை விரும்பாத ஒரு மானிடனைப் போல இதற்கு உண்மையான காரணம் எதுவும் இல்லை. எனவே என்னால் எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. அத்துடன் எங்கள் உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவதை தவிர.